மாங்காய் ஊறுகாய் தயாராகிட்டு இருக்கு. எல்லாமே உங்களுக்காக தான். நம்ம மாங்காய் ஊறுகாய் தாங்க தாளிக்க போகிறோம். வாங்க தாளிக்கலாம். கடுகு போட்டுக்கணும். நல்லா பொரியட்டும். உப்புல ஊற வச்ச மாங்காவை கொட்டிக்கலாம். நல்லெண்ணெய் நிறையா ஊற்றிக்கணுங்க. இந்த தனி மிளகாத்தூள் நம்ம கிரேசி சூப்பர் கிச்சனில் அரைச்சதுங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கூட ஆர்டர் போட்டுக்கோங்க. இருபத்தி அஞ்சு கிலோ மாங்காங்க ஊறுகாய். நிறைய ஆர்டர்ஸ் இருக்கு, அதனால தான் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். இது நம்மளோட ஊறுகாய்க்கு போடுற மசாலாங்க. ஏன்னா இனிமேல் மாங்காய் விலையும் ஏறிடுச்சு. அதனால வந்து உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா கூட ஆர்டர் போட்டு வச்சுக்கோங்க. மழை நேரத்துக்கு அதுக்கப்புறம் வெயிலெல்லாம் காய வச்சு எடுத்து வச்சுலாம் ஊறுகாய் போட முடியாது. சுத்தமான மரச்செக்கு எண்ணெய் தாங்க இந்த மாங்காய் ஊறுகாய்க்கு யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பர் அண்ட் வெப்சைட்டில் கூட தேவைப்படுறவங்க போய் ஆர்டர் போட்டுக்கோங்க.